வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல் ஒரு நண்பரினுடைய கேள்வி, ஈரோட்டில் இருந்து திருச்சி வரைக்கும் எத்தனை ரயில்கள் இருக்கிறது, என்னென்னைக்கு இருக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தார். அதற்காகத்தான் இந்த வீடியோ. ஈரோட்டில் இருந்து திருச்சிக்கு பேருந்துகள் அதிக அளவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ரயில்களின் நேரம் தெரியாததுனால பல பேர் குழப்பத்தில் இருக்காங்க. இப்போது இந்த வீடியோவில் அதற்கான தெளிவான விடை அப்படிங்கிறது உங்களுக்காக கிடைச்சிருது. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 22715 மதுரை நோக்கி செல்லக்கூடிய வாராந்திர எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நள்ளிரவு 12:05 மணிக்கு ஈரோட்டில் இருந்து புறப்பட்டு 2:25 மணிக்கெல்லாம் திருச்சி போயிடுது. திருச்சியிலிருந்து தான் இந்த ட்ரெயினானது திண்டுக்கல் வழியாக மதுரை செல்கிறது. அடுத்து தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின் கடலூர் துறைமுகம் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் மைசூரில் இருந்து தினமுமே நள்ளிரவு 1 மணிக்கு கண்டிப்பாக ஈரோட்டிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 4 மணி, கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆகுது, திருச்சியை சென்றடைகிறது. அதனைத் தொடர்ந்து செம்மொழி எக்ஸ்பிரஸும் தினமும் இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. 1 மணி நேரம் கேப்புக்கு அப்புறம் கோயம்புத்தூரில் இருந்து மன்னார்குடி வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது 2 மணிக்கு கிளம்பி 4:50 மணிக்கெல்லாம் திருச்சியை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16858 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய புதுச்சேரி வாராந்திர ரயில் ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே நள்ளிரவு 2:20 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ரொம்ப நேரம் எடுத்துக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 5:45 மணிக்கு தான் திருச்சியை சென்றடைகிறது. ரொம்ப நேரம் அப்படின்லாம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் கிட்ட ஆகுதுன்னு வைங்களேன். அடுத்து ரெகுலராக இயங்கக்கூடிய காரைக்கால் எக்ஸ்பிரஸ் எர்ணாகுளத்தில் இருந்து இந்த ரயிலானது தினமுமே ஈரோட்டில் இருந்து காலையில் 4:55 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 8:05 மணிக்கு திருச்சியை சென்றடைகிறது. அடுத்து வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய வாஸ்கோடகாமா வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே காலையில் 5:25 மணிக்கு வந்து 8:35 மணிக்கு திருச்சியை சென்றடைகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ஒரு பேசஞ்சர் ட்ரெயின், முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில் அப்படின்னு தான் சொல்லணும். ஈரோட்டில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது காலையில் 8 மணிக்கு 8:10 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 12 மணிக்கு தான் திருச்சியை சென்றடைகிறது. காரணம், இது அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் பேசஞ்சர். ஆனால் இதற்கு அடுத்து வரக்கூடிய மயிலாடுதுறை ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்கள்லையும் 8:40 மணிக்கு ஈரோட்டிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 11 மணிக்கெல்லாம் திருச்சியை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி கட்ராவிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் வரக்கூடிய ரயில், இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே காலையில் 9:30 மணிக்கு ஈரோடு வந்து அங்கிருந்து புறப்பட்டு திருச்சிக்கு 12:30 மணிக்கு மத்தியானம் சென்று சேர்கிறது. அடுத்து திருச்சிராப்பள்ளி எக்ஸ்பிரஸ் பாலக்காட்டில் இருந்து கிளம்பி வரக்கூடிய ரயில், தினமுமே இயங்கக்கூடிய ரயில் காலையில் 10:30க்கு ஈரோட்டில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மத்தியானம் 1:55 மணிக்கெல்லாம் திருச்சியை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பேசஞ்சர் ட்ரெயின், இந்த ரயிலானது ஈரோட்டிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்குகிறது. ஈவினிங் 4:35 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 8:50 மணிக்கு இரவு திருச்சியை சென்றடைகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் மங்களூரிலிருந்து சென்னை எழும்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இது ஈரோட்டுக்கு தினமுமே ஈவினிங் 6 மணிக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 9:55 மணிக்கு நைட்டு திருச்சியை சென்றடைகிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயினை ராமேஸ்வரம் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயினை கோயம்புத்தூர்லேருந்து வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய ரயில் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரயிலானது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நைட்டு 9:15 மணிக்கு ஈரோட்டில் இருந்து புறப்பட்டு அன்று நள்ளிரவு மறுநாள் ஆயிரம்னு வைங்களேன் 12:05 மணிக்கு திருச்சிராப்பள்ளியை சென்றடைகிறது. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஈரோட்டில் இருந்து திருச்சி நோக்கி செல்லக்கூடிய 13 ரயில்கள் மற்றும் அதனுடைய நேரத்தை பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக ஈரோட்டில் இருந்து திருச்சி செல்பவர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள முடியும். கரூர் வழியாகத்தான் இந்த ரயில்கள் எல்லாம் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் ஈரோட்டிலிருந்து திருச்சிக்கு பயணிக்கக்கூடிய எல்லா பயணிகளுக்கும் இந்த ரயில்கள் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது தெரியும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த வீடியோவெல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் நிச்சயமாக உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்ய வேண்டியது அவசியமாகிறது. இது நாள் வரைக்கும் நீங்கள் கொடுத்து வந்த ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிக்க வேண்டிய கடமை அப்படிங்கிறது எனக்கு இருக்கிறது. ரயில்கள் அப்படிங்கிறது இந்தியாவின் மிகப்பெரிய போக்குவரத்து சாதனமாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லோருமே ரயிலை பயன்படுத்த வேண்டும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.